கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் உள்ள குன்னத்தூரில் எருமை மாடு வாங்க சென்ற நபரை எருமை தரதரவென இழுத்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவசபாபதியிடம் கேட்கலாம். சிவசபாபதி, என்ன நடந்தது, தற்பொழுது அவர் எப்படி இருக்கிறார், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் உள்ள குன்னத்தூர் கரளிமுக்கு பகுதிக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எரும மாடு வாங்குறதுக்காக வேண்டி சென்றிருக்காரு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு தொழுவத்துல போய் கட்டி வைக்கப்பட்டிருந்த எரும மாட்டை எல்லாத்தையுமே பார்த்து கொண்டிருக்கும் போது அப்ப பாத்தீங்கன்னா ஒரு எரும மாட்டு கட்டி வைத்த எரும மாட்டினுடைய கயிறு, அதாவது முடிச்சுடன் அவுந்து தரையில கிடந்ததை பார்க்காம அந்த முடிச்சு மேல ஏறி நின்று இவர் என்ன செஞ்சிருக்காருன்னா அந்த அவுந்த மாடினுடைய அதை தொட்டு பார்த்திருக்காரு. பார்த்த உடனேயும் மற்றொரு ஆள் தொடுறதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த எரும மாடு என்ன செஞ்சிருக்கு, அங்கிருந்து மிரண்டு ஓடி இருக்கு. அவர் மிரண்டு ஓடும் போது பாத்தீங்கன்னா அந்த முடிச்சு போட்ட கயிறு அவர் காலில மாட்டி ஒரு சிறிய சந்து வழியாக அவரை இழுத்துட்டு போய் மெயின் ரோடுக்கு, அதாவது மத்திய சாலை வழியா வந்து இழுத்துட்டு போறதை பாக்குறப்போ பின்னாடி இருந்த பொதுமக்கள், அந்த தொழுவத்துல இருந்தவங்க எல்லாருமே எரும மாட்டை பிடிக்கிறதுக்காக வேண்டி விரட்டி வந்திருக்காங்க. இதுல மேலும் மிரண்ட எரும மாடு அந்த நடு சாலை ஓடுறப்போ கார்ல போய் இந்த ஓடிட்டு இருக்கும்போது அந்த கழுத்துல சிக்கினவர் கார்ல போய் மோதி தலையில காயம் ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம 1 கிலோமீட்டர் வரை அவரை வந்து தர தரன்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அந்த எரும மாட்டு கயிற்றில் சிக்கியவருடைய பின்பக்கம், முதுகு, கால் போன்றவற்றைங்களால பாத்தீங்கன்னா பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. பின்னர் வந்து பொதுமக்கள் மற்றும் அங்கு இருந்தவர்கள் எல்லாருமே எரும மாடை பிரிச்சு அங்கிருந்து அந்த கால், அதாவது எரும மாட்டு கயத்துல மாட்டின அவரை விடுவிச்சு உடனே அவரை வந்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காரு. தற்பொழுது பாத்தீங்கன்னா இந்த எரும மாடு இழுத்து சென்ற அந்த சிசிடிவி காட்சி தற்பொழுது வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம்.
விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.